குழம்பு ஊற்றுங்க. போதும் போதும். முட்டை வைங்க. நண்பர்களே வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். முட்டை தொக்கு எப்படி இருக்கிற அப்படியே ரெண்டு தொக்கு எழுத்து இது வைங்க. கொஞ்சம் மசாலா போடுங்க. அதை தள்ளி விட்டுருங்க. அப்படியே தள்ளி விட்டு கொஞ்சம் மசாலா எடுங்க. அப்படி எடுங்க. அதான் கணக்கு. போதும் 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 போதும்.
என்ன?
அதை எடுத்துருங்க. நீங்கள் ரெண்டு எடுத்துக்கலாம். சாப்பிடுங்க. நண்பர்களே சாப்பிடலாமா? நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட வரோம்னா புளிக்குழம்பும் சரி காரக்குழம்பு அப்புறம் வந்து முட்டை தொக்கு, இதைத்தான் நம்ம சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. வாங்க முட்டை தொக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி. வாங்க வீடியோ பார்ப்போம். நண்பர்களே சாப்பாடு இருக்குது. இங்கே வர பாருங்கம்மா, அழகான முட்டை இருக்குது. வாவ், எப்படி இருக்கு முட்டை தொக்கு? கையில் எடுத்து நக்குங்கிற மாதிரி இருக்கு. இங்கே புளிக்குழம்பு இருக்கு. சரி வைங்கம்மா, குழம்பு ஊற்றுங்க. போதும் போதும். முட்டை வைங்க. நண்பர்களே வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். முட்டை தொக்கு எப்படி இருக்கிற அப்படியே ரெண்டு தொக்கு எழுத்து இது வைங்க. கொஞ்சம் மசாலா போடுங்க. அதை தள்ளி விட்டுருங்க. அப்படியே தள்ளி விட்டு கொஞ்சம் மசாலா எடுங்க. அப்படி எடுங்க. அதான் கணக்கு. போதும் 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 போதும்.
என்ன?
அதை எடுத்துருங்க. நீங்கள் ரெண்டு எடுத்துக்கலாம். சாப்பிடுங்க. நண்பர்களே சாப்பிடலாமா? ஃபர்ஸ்ட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நண்பர்களே. குழம்பு காரக்குழம்பு நல்லா கட்டியாக இருக்குது. சூப்பராக இருக்கான்னு பார்ப்போம்.
அது இல்லைன்னா?
ஃபர்ஸ்ட் வாய்
இல்லைன்னா?
வேண்டாம். சூப்பராக இருக்கு. வேற லெவல். அருமை அருமை, சூப்பராக இருக்கு நண்பர்களே. நான் வரேன். கத்திரிக்காய் வாழைக்காய் எல்லாம் போட்டு ஒரு கதம்பு கதம்பிடும் நண்பர்களே.
அருமை, அற்புதம், சூப்பருங்க. இப்போ தான் நம்ம ஹீரோ இந்த தொக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து சாப்பிடும். தொக்கை அப்படி கையில் எடுத்து பாருங்க. அப்படி இந்த தனியாக சோத்துல போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுவோம். எப்படி இருக்கும் பாப்பா? வா, முட்டை தொக்கு கையில் எடுத்து நக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. செம்ம சூப்பருங்க. நல்லா பெப்பர் கிப்பர்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கு. இப்போ ஒரு முட்டையை பாதியை பிக்குவோம். வா, அது உள்ள வச்சு அப்படி மூடி அவ்வளோமா. இஞ்சி பூண்டுலாம் போட்டு பயங்கரமாக இருக்கு, வேற அளவு. இப்போ தொக்கோடு அள்ளி வச்சு ஒரு பாதி முட்டையை போடுமா, எப்படின்னு பார்ப்போம். சூப்பராக இருக்கு நண்பர்களே, வேற லெவல். முட்டை தொக்கு வேற சூப்பருங்க, செம்ம டேஸ்ட். சூப்பர் ஃப்ரை, வேற லெவல். பா, செம்ம சூப்பராக இருக்கு. அப்படியே உடச்சி அப்படியே இந்த தொக்கோட சேர்த்து எடுத்து அப்படியே உள்ள பிதைச்சி அப்படியே மூடிடும். வாவ், மிக பெரிய பைட். Super, very nice. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு வரேன். அருமை அருமை, அற்புதம். புளிக்குழம்பு ஒரே புளிப்பும் இது கொஞ்சம் காரமும் போட்டு வேற லெவல். ஒவ்வொரு பைட்டும் எடுக்கும்போதும் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. அப்பா, அந்த தொக்கெல்லாம் பயங்கரமா இருக்கு நண்பர்களே. அப்பா, இப்போ பாதி முட்டை தொக்கு, அப்புறம் சாப்பாடு இப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் நண்பர்களே. பயங்கரமா இருக்கு. செம்ம டேஸ்ட். அற்புதம் அற்புதம் அற்புத பாயாசம். ஓகே நண்பர்களே, கடைசியை கொஞ்சம் வலிச்சு போட்டு செமக்காரம் அப்பா போட்டு வீடியோ முடிச்சு விட்ருவோம். ஓகே நண்பர்களே, அப்பா புளிக்குழம்புக்கு வேற லெவலில் இருந்துச்சு. முட்டை சைடிஷு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ. பாய்.